வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கலாண்ணே.
நல்லா இருக்கானே. சரியான கிட்டா வாங்கிட்டு போறீங்கண்ணே.
ஆமாண்ணே.
ஒரிஜினல் கொட்டியாட்டு கிட்டாவா?
ஆமாண்ணே.
கிடா போய் சொல்லுங்க, பல்லு எப்படி என்ன ஆகுதுண்ணே?
பல்லு 7 புல்லு இருக்குண்ணே. 7 புல்லு இருக்கு.
7 பல்லு இருக்கு. சரி ரைட்டு.
ஆமா.
என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்கண்ணே?
இது கோயில் திருவிழா வாங்கிட்டு போறோம்ண்ணே.
கோயில் திருவிழா எந்த ஊருக்கு போகுதுண்ணே?
இது வல்லாடு போகுதுண்ணே.
வல்ல நாட்டுக்கு போகுது அப்படிதானே? எவ்வளவு விலை சொன்னாங்கண்ணே?
இது 27 ரூபா சொன்னாங்கண்ணே.
27,000 ரூபா சொன்னாங்க. எவ்வளவு ஃபைனலா முடிச்சிருக்கீங்கண்ணே?
35 ரூபா சொல்லி 27 ரூபா முடிச்சிருக்கு.
27 ரூபாய்க்கு முடிச்சிருக்கியா? சரி, என்ன மதிப்புல வாங்கிருக்கீங்கண்ணே?
27 ரூபா மதிப்புல வாங்கி பார்த்தோன்னே என்ன ஒரு 30 ரூபா மதிச்சோம்.
27 ரூபா. பாத்திரம் எவ்வளவு மதிச்சியா? 30 ரூபா மதிச்சா. கம்மியா 3000 கம்மியா வாங்கியாச்சுண்ணே.
ஆமாண்ணே.
எப்படி வருஷம் வருஷம் எப்படி தான் வாங்கிங்களா?
ஆமாண்ணே.
வருஷம் வருஷம் மேலப்பாளையம் சந்தையில வாங்கிங்களா இல்ல எட்டயபுரம் வாங்கிங்களா?
வருஷம் இந்த மாதிரி எட்டயபுரத்துல தான் வாங்குவோம். அந்த மேலப்பாளையத்துக்கு வந்து வாங்கினோம்.
மேலப்பாளையம் எட்டயபுரத்துல கிடைக்கலையோ?
ஆமா, போகல.
கிடைக்கல. சரி ரைட். எத்தனை கடை பாத்துருப்பீங்கண்ணே?
ஒரு 10-15 கிடா கிட்ட பார்த்துப்போமே.
இந்த கடை என்ன சிறப்புக்கு வாங்கிருக்கீங்க?
இது கொஞ்சம் பார்க்க நல்லா இதா இருக்கு. 7 பல்லா இருக்கு.
நல்லா தோரணையா இருக்குண்ணே.
ஆ, தோரணையா இருக்கலாம்.
பாக்க எவ்வளவு தோரணையா இருக்குண்ணே?
ஆமா.
கோயில கொண்டு கிட்ட. சரி ஓகே, நல்லது நல்லது. ஒரு கிலோ வாங்கிருக்கீங்களா?
ஆ ஆ ஒரு வணக்கம்.
ஒரு கிலோ வாங்கிருக்கீங்களா? வணக்கண்ணே, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோம்ண்ணே.
சூப்பர் ஆடு அப்படிதானே?
ஆமா
ரெட்டை குறுக்காடு சரியான ஆடு வாங்கிட்டு போய் சந்தையில தான் பெரிய ஆடு உங்களுக்கு.
ஆமா ஆமா.
ஆடு பல்லு எப்படி என்ன ஆகுதுண்ணே?
பல் சேர்ந்துட்டேன்.
பல்லு சேர்ந்து எத்தனை மாசம் சனையா இருக்குண்ணே?
ஆடு இளஞ்சனை தான்.
ஆடு எல்லாம் ஜனையா இருக்கும். ஓகே, என்ன விலை சொன்னாங்கண்ணே?
என்ன ஆடு 20,000 சொன்னாங்க.
எவ்வளவு விலை சொன்னாங்கண்ணே? 20,000 ரூபாய் சொன்னாங்க.
ஆமா.
ஃபர்ஸ்ட் கேள்வி எவ்வளவு கேட்டீங்க? நீங்க எவ்வளவு மதிச்சீங்க?
நான் ஃபர்ஸ்டே 15 ரூபாய் கேட்டேன்.
15,000 ரூபாய் கேட்டீங்க.
ஆமா.
கடைசியில ஃபைனல் எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
17 ரூபா வாங்கியிருக்கேன்.
17,000 வாங்கிட்டு போறீங்க.
ஆமா.
சரி, எதனால பெரிய சைஸ் ஆடு வாங்குறீங்க? என்ன காரணம்?
நமக்கு இந்த ஆட்டு மேல கொஞ்சம் விருப்பம்ண்ணே.
விருப்பம். வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்கண்ணே?
வீட்டில் ஒரு 40 ஆடு இருக்கு.
40 ஆடு. இதே சைஸ் ஆடு தான் வச்சிருக்கீங்களா?
இதே சைஸ் ஆடு தான்.
இது என்ன கிடா இருக்கா நம்மகிட்ட?
கிடா இருக்குண்ணே.
கிடா இதோட பெரிய கிடா வச்சிருக்கீங்க.
ஆமா ஆமா.
எத்தனை ஆடு பாத்துருப்பீங்கண்ணே?
சந்தையில நிறைய பார்த்தது இல்லை, நமக்கு பிடிச்சது இந்த ஆடு தான்.
இந்த ஆடு தான் உங்களுக்கு பிடிச்சிருக்கு. நல்லா காலுக்கு நல்லா ஜம்முட்டு இருக்குண்ணே.
ஆமா ஆமா.
சரி ஓகே. முதல்ல எத்தனை மாசம் நம்ம எடுக்கணும் 17,000?
ஈக்கு புல்லு ஒரு இப்போ ஒரு ஈத்து என்னாலே போதும்ண்ணே, ரெண்டு மாதிரி என்னாலே போதும்ண்ணே.
ஒரு ரெண்டு மாதிரி இன்னால போய் நம்ம உடனே எடுத்துடலாம்ண்ணே.
ஆமா ஆமா.
சரி, எத்தனை வருஷம் இந்த ஆடு வச்சுக்கலாமா நம்ம?
ஏன்னா ஆடு 2-3 ஈத்துக்கு வச்சுக்கலாம்.
2-3 ஈத்து கரெக்டா வச்சுக்கலாண்ணே.
ஆமா.
நல்லா சூப்பர் ஆடு. புளிய மாதிரி தான் விரும்புறீங்க, என்ன காரணம்ண்ணே?
நமக்கு இந்த ஆட்டு மேல ரொம்ப கொடியாட்டு மேல ரொம்ப விருப்பம்.
ரொம்ப விருப்பம்.
ஆமா.
நல்லா இருக்கீங்க.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
எல்லாம் சௌகரியம் இருக்கேன்.
சூப்பர் ஆடு, நல்ல பால்கனி, அருமையான ஆடு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
பால் கண்ணி ஆடு
ஆடு பல்லு எப்படி என்ன ஆகுதுங்க?
பல்லு 6 பல்லு.
பல்லு 6 பல்லு. எத்தனை மாசம் சனையா இருக்கு? என்ன ஆகுது?
ஒரு 2 ஊட்டி போட்டு அடிபட்டு போச்சு. 2 ஊட்டி, 2 ஊட்டி ஈண்டு 2 ஊட்டி தனியாக வித்துட்டாங்க.
தண்ணியை வித்துட்டாங்க.
தனியாக வித்துட்டாங்க.
குட்டியோட இருந்தது ஆடை குட்டியை வித்துட்டா ஆடு மட்டும் இருந்துச்சு அப்படிதானே?
ஆடு மட்டும் 15,000 15,000 விலை சொன்னது 20 ரூபா விலை சொன்னாங்க.
15,000. எவ்வளவு விலை சொன்னாங்க? 20,000 சொன்னாங்க. 15,000 வாங்கிட்டு போறீங்க. பெரிய முதலாளா வாங்கிட்டு போறீங்கன்னா
ஆமா, பெரிய ஆடு கிலோ 1000 ரூபா ரேட்டுக்கு போட்டு வாங்கியிருக்கு.
கிலோ 1000 ரூபாய்க்கு அவ்வளவு இது வருதுன்னா வளர்ப்பு தான் வாங்கிட்டு போறீங்க.
ஆமா, விலை வளர்ப்புக்கு
வளர்ப்புக்கு வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க?
வீட்டுல 4 ஆடு இருக்கு, பருவாடா இருக்கு, கன்னி ஆடு பல கண்ணு.
மறு ஆடு கண்ணி தான் வச்சிருக்கீங்களோ? பாலா கண்ணி தான் வச்சிருக்கீங்க. கண்ணி எதனால விரும்புறீங்க?
ஆமா, ஆடு நெட்டு உயரம் வந்து எனக்கு எவ்வளவு விட்டாலும் காசை பார்க்க மாட்டேன்.
எல்லாம் கொடியாடு தானே விரும்புறாங்க. காசு பார்க்க மாட்டேன், வாங்கிருவேன்.
ஆமா, 10.
ஆ சொல்லேன்.
சுத்தமான கரு கிட்ட அப்படிதானே?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
கிட்டா பத்துல கிட்டா பல்லு எப்படி என்ன அதுனே?
பல் 4 பல்லுண்ணே.
பல
விலை அவங்க 26ன்னாங்க.
26,000 ரூபாய் சொன்னாங்க.
ஆமாம்.
பாத்துன்னு எவ்வளவு மதிச்சீங்க நீங்க?
நாங்கள் ஒரு 17 ரூபாய்க்கு மதிச்சோம்.
17,000 ரூபாய்க்கு மதிச்சேன். ஃபைனல் எவ்வளவு முடிச்சிருக்கீங்க?
ஃபைனலாக 18,500.
18,500க்கு வாங்கிட்டு போறீங்கன்னா. கருப்புல வரத்து எப்படின்னா இருக்கு?
வரது ரொம்ப அதிகமாக தான் இருக்குண்ணே.
அதிகமா தான் இருக்கு. கோயில் கூட என்னைக்குண்ணே?
கோயில் கூட வார வெள்ளி போய் அடுத்த வெள்ளி.
அடுத்த இப்ப வாங்கியாச்சா? அடுத்த வாரம் வாங்கிடலாம?
ஆமாம், ஒரு வாரம் வளர்க்கணும் வீட்டில் வளர்க்கணும்.
ஒரு வாரம் நம்ம கூட போவோம், நம்ம வீட்டுல ஒரு வாரம் நிக்கணும்.
ஆமாம் ஆமாம்.
அதுக்காண்டி இது வாங்கிட்டு போறேன். நல்லா முரட்டுக்கிட்டா இருக்குண்ணே.
ஆமா, காய்கறியா மாதிரி தான்.
எத்தனை கிடா பாத்துருப்பீங்க?
இதோட ஒரு 30 கிடா பார்த்தான்.
30 ரூபா பாத்தியா? இல்ல இந்த கிடா பிடிக்க காரணம் என்ன அதை சொல்லுங்க.
குடிக்க காரணம் என்ன, வால்கள் நல்ல நீளமா இருக்கு, கொம்பு தோகை. ஆமா, கிடா நல்லா வளர்ப்பு.
பாக்க தோரணையா இருக்கு, அதான் வாங்கிட்டு போறேன்.
ஆமா, கிடா நல்லா வளர்ப்பு இல்ல.
வளப்புல இருக்குண்ணே. வரும்போது இப்படி கிடா வாங்க நினைச்சு வந்தீங்களோ?
ஆமாண்ணே, ஆமாண்ணே.
சரி ஓகே.
வணக்கண்ணே.
சந்தையில சூப்பர் கிட்டா, நாட்டு கிடா அப்படிதானே?
ஆமா
கிடா போச்சுன்னா கிடா பல்லு எப்படி என்ன அதுனே?
கிடா நான்
பல்லு கிட்டா நாட்டு கிடா. இது மரக்கிடா அப்படிதானே?
ஆமா,
மரக்கிடா. சரி, வாங்கிட்டு போறீங்களா எப்படி என்ன அதுனே?
கொண்டு வந்து விற்கல.
கொண்டு வந்து விற்கல. எவ்வளவு விலை எதிர்பார்த்தீங்கண்ணே?
நம்ம ஒரு 17 ரூபா எதிர்பார்த்தது. 7
17 எதிர்பார்த்தீங்க. எவ்வளவு வரை கேட்காங்கண்ணே?
கேள்வி இல்ல சந்தையில.
கேள்வியே இல்ல. சரி, வேணா ரிட்டர்ன் கொண்டு போறீங்க.
ஆமா ஆமா.
சரி, உங்க நம்பர் சொல்லுங்க, உங்க நம்பர் சொல்லுங்க.
86 78 49 14 66.
பரவாயில்ல, அர்த்தம். எந்த ஊர்னா நமக்கு?
படலா இருக்கலாம் கடைக்காரர்கிட்ட.
படலையா இருக்கலாம். சரி ஓகே. குட்டி வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமாம்,
எத்தனை மாசம் குட்டியா இருக்கு என்ன அதுனே?
குட்டி ஒரு 2.5-3 மாதம் இருக்கும்.
2.5-3 மாசம் குட்டியா இருக்கு. எடை கடிக்கிற குட்டி தான் வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எவ்வளவு விலை சொன்னாங்க என்ன அதுனே?
விலை வந்து 8 ரூபா சொன்னாங்க.
எவ்வளவு 8 ரூபா சொன்னாங்களோ? ஒரு குட்டி 8 ரூபா சொன்னாங்க. எவ்வளவு ஃபைனலா முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
7 ரூபா முடிச்சிருக்கு.
7 ரூபா முடிச்சு வாங்கிட்டு போறீங்க. எத்தனை மாசம் வளர்க்கணும் பிளான்ல வாங்கிட்டு போறீங்கண்ணே?
பிளான்னா ஒரு ஒரு 8-9 மாதம் அந்த மாதிரி.
8-9 மாசம். வீட்டுல எத்தனை குட்டி வச்சிருக்கீங்கண்ணே?
வீட்டில் 4 குட்டி கிடக்கு.
4 குட்டி. எப்பவுமே பொட்டு குட்டி தான் வளர்ப்பீங்களா?
ஆமாம், பொட்டு குட்டி.
இல்ல நாடு நம்ம ஏரியா விரும்பாங்க, நீ பொட்டு உரிமை என்ன காரணம்ண்ணே?
பொட்டுனா கொஞ்சம் நல்லா உயரமாக வளரும்.
உயரமா வளரும், நமக்கு லாபம் இருக்குண்ணே.
நல்லா வெயிட்டு போகும், நல்லா வளரும்.
8 மாசம் கழிச்சு என்ன விலைக்கு நம்ம வந்து 2 குட்டியும்?
8 மாதம் கழிச்சிருந்தீங்கன்னா எப்படி ஒரு 18 20 அந்த மாதிரி.
ஒரு குட்டி மட்டும் 18 ரூபாய்க்கு மேல போகும் அப்படிதானே? என்ன தீவனம் கை தீவனம் கொடுப்பீங்க?
கைத்தீவனம் கடை சாப்பாடு எல்லாமே கொடுப்போம்.
கடை சாப்பாடு வேற.
ஆமாம், அதுக்காண்டி நம்ம வீட்டில் மக்காச்சோளம் போட்டு கொடுத்தோம்ல, அது கொடுப்போம். அடுத்து சோளம், ஆமாம், அவுத்தி.
சோளம் இந்த மாதிரி கொடுப்பீங்க. லாபம் இருக்கா இல்லையாண்ணே?
லாபம் இருக்குது, லாபம் இருக்குது.
இது பக்ரீத் தான் கரெக்டா கொடுப்பீங்க.
ஆமாம்.
பக்ரீத். வணக்கம். சூப்பர் ஆடு, 2 ஆடு வாங்கிட்டு போறீங்க. நல்ல ஒரிஜினல் கொடி ஆடு. எங்க இருந்து வாரீங்க? திடீர்ல இருந்து வாரீங்க. ஆடை பச்சுங்க. ஆடு பல்லு எப்படி என்ன ஆகுதுங்க? எப்படி என்ன ஆகுதுண்ணே?
6 பல்லு, 6 பல்லு.
6 பல்லு குறாலு தான். ரெண்டு கரும்போரு. சூப்பர் ஆடா இருக்கு. குட்டி ஆடா இல்ல சும்மா சனையாடா? இளஞ்சனையாடா?
ஒண்ணு குட்டியாடு, ஒண்ணு சென்னையாடு.
குட்டி ஆடு ஒண்ணு, சனையாடு ஒண்ணு. என்ன விலைக்கு வாங்கிட்டு போறீங்க ஆவரேஜா?
30 ரூபா சொல்லி 27 ரூபா வாங்கிட்டு போகுது.
27 ரூபா வாங்கிட்டு போறீங்க. கொடியாட்டுல என்ன சிறப்பு இருக்குது வாங்குறீங்க? என்ன காரணம் என்ன?
எப்படி எப்படி?
கொடியாட்டுல என்ன சிறப்பு இருக்குது கொடியாடு வாங்குறீங்க? என்ன காரணம்? ஆடு வச்சிருக்கீங்களா?
ஆமா ஆமா, நல்லா இருக்கும்.
இது குட்டி வளர்ப்பு நல்லா இருக்குமாண்ணே? இல்ல நம்ம ஏரியா ஆடுக்கு நாட்டாடுலாம் நல்லா இருக்குமா, இது நல்லா இருக்குமா?
நாட்டாட்டோட இது வேலையாட்டம் நல்லா இருக்கும்.
வேலையாடு நல்லா இருக்குன்னு எப்படி சொல்றீங்கண்ணே?
வேலையாட்டம் வளர்ப்ப பொறுத்து தான்.
வளர்ப்பு குட்டி நல்லா.
சொல்லுங்க.
சுத்தமான செங்குட்டி. 3 குட்டி மொத்தம் வாங்கிருக்கீங்க அப்படிதானே?
3. அவன் 3 வாங்கியிருக்கு.
3 வாங்கிருக்கிய. 3 எத்தனை மாசம் குட்டியா இருக்கு என்ன அதுனே?
ஆ 3 ஒரு 4 மாசம் 3 ஒண்ணு மட்டும் தான் கட்ட.
ஒண்ணு மட்டும் தான் கட்ட குட்டி.
அவன் மற்ற ரெண்டும் எல்லாமே 4 மாசத்துக்கு மேலதான் இருக்கும்.
எத்தனை மாசம் குட்டியா இருக்கும் எல்லாமே? 4 மாசம் மேல இருக்கு. என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்கண்ணே?
ஒரு ஆள் வளர்ப்புக்கு நம்ம ஒரு சப்சிடி ஆளுக்கு வளர்ப்புக்கு வாங்கிட்டு போகுது.
ஒரு ஆளு சப்ஸ்கிரைபர் ஆளு தான் வாங்கி கேட்டிருக்கு, வாங்கி கொடுத்துருக்கீங்களோ?
நம்ம மொத்தம் வாங்கிக்கலாம்.
ஆவரேஜா என்ன விலைக்கு வாங்கி கொடுத்துருக்கீங்க?
இது 3 21,000 ரூபா.
3 21,000 ரூபா. சரி, எத்தனை மாசம் வளர்க்கலாம் பிளான்ல வாங்கிட்டு போறாங்க அவங்க?
அவர் ஒரு 4 மாசம் வளர்ப்பாரு.
4 மாசம் கழிச்சு என்ன விலைக்குன்னா போவோம் அந்த குட்டி?
ஒண்ணு ஒண்ணு 10,000 ரூபாய்க்கு போகும்.
10,000. செங்குட்டில என்ன சிறப்பு இருக்குண்ணே?
கோயில் கொடைக்கு தான் வேற எங்க.
கோயில் கொடைக்கு எல்லாரும் விரும்பி வாங்குவாங்க.
கோயில் கொடைக்கு
நம்பி வளர்க்கலாம், யாராலும் வாங்குவான்னு சொல்லி.
நாட்டுக்குட்டி.
நாட்டு
ஒண்ணும் செய்யாது. நம்ம காட்டுக்கு எந்த இதுனா ஒண்ணும் செய்யாது.
மழை நோய் எதுவுமே எதுவுமே வராதுண்ணே.
ஆமா.
சரி, வணக்கம்ண்ணே.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோம்.
எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே?
சேர்மதேவி.
சேரன் மகாதேவில இருந்து வரீங்க. ஒரிஜினல் பொட்டு அப்படிதானே?
ஆமா.
எத்தனை மாசம் குட்டியா இருக்கும் என்ன யாதுண்ணே?
இது ஒரு 4 மாசம்.
4 மாசம் குட்டியா இருக்குது. ஒரிஜினல் பொட்டு தான்.
ஆமா.
எப்படி கன்ஃபார்ம் பண்றீங்க ஒரிஜினல் பொட்டுன்னு?
இல்ல சொன்னாங்க.
அப்படிதான் சொன்னாங்க. சரி, அதை நம்பிதான் நம்ம வாங்கிட்டு போறோம். வீட்டுல எத்தனை குட்டி வச்சிருக்கீங்கண்ணே?
வீட்டுல வந்து 4 குட்டி கிடக்கு.
4 குட்டி. இதே மாதிரி குட்டி தான் இருக்கு.
ஆமா.
சரி, ஓகே. எத்தனை மாசம் வளர்க்கலாம் பிளான்ல வாங்கிட்டு போறீங்கண்ணே?
இது பெருநாளுக்கு வளர்க்குறது.
ஓ, பெருநாள் இன்னொரு 6-7 மாசம் வளர்க்கலாம் வாங்கிட்டு போறீங்க. சரி, என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
11 ரூபா சொன்னாங்க.
11,000 ரூபாய் சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
இது 8 ரூபாய்க்கு முடிச்சது.
8 ரூபா முடிச்சு வாங்கிட்டு போறீங்க. என்ன கைத்தீவனம் கொடுப்பீங்க வீட்டுல?
வீட்டு இறை தான்.
என்ன இறை கொடுப்பீங்க?
அடை தீவனம்.
அடர் தீவனம் கடையில வாங்கி கொடுத்துருவீங்க.
ஆமா.
நல்லா வள. ஐயா, எந்த ஊர்ல இருந்து வாரீங்கய்யா?
தாழையூத்து.
தாழையத்துல இருந்து வாரீங்க. எத்தனை பல்லு கிடா அது? எத்தனை பல்லு கிடா?
6.
6 பல்லு கிடா. விக்காம சந்தையில விக்காம கொண்டு போறீங்க அப்படிதானே? சரி, உங்க நம்பர் சொல்லுங்க.
ஆமாம்.
97 89 79 06 50 52. நேர்ல வந்து வாங்கிக்கலாமா? ஆட்டுக்கு இந்த கடை வச்சுக்கலாமா? ஒண்ணு பிரச்சனை. சுத்தமான கருப்பாடு வாங்கிட்டு போறீங்க. ஆடு பல்லு எப்படி என்ன ஆகுதுங்க?
பல் சேர்ந்த ஆடு தான் ஐயா.
பல் சேர்ந்த ஆடு எத்தனை மாசம் செனையா இருக்குங்கய்யா?
2 மாதம் ஜனம் இருக்கும்.
2 மாசம் செனை இருக்கும். எல்லாரும் கொடியாடு விரும்புவாங்க, நீ சுத்த கருப்பு விரும்புற காரணம் என்ன?
ஆடு கருப்பாடு கிடாய் கருத்த குட்டி போட்டா விற்கல லாபம்.
விற்க நல்லா இருக்கும், அதனால வாங்கிட்டு போறீங்க. எவ்வளவு விலை சொன்னாங்கய்யா?
ஐயா 10,000 சொன்னான்.
10,000 ரூபாய் சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
நான் 7,700.
7,700 வாங்கிட்டு போறீங்க. இன்னைக்கு சந்தை பரவாயில்ல, விலை கூடுதலா இருக்கா?
ஆமா, பரவாயில்லாம இருக்கு.
பரவாயில்லாம இருக்கு. ஓ, விலை இல்ல, மீடியமா இருக்கு.
மீடியமா இருக்கு.
சரி, நன்றிங்கய்யா. கொடியாட்டுல கிராஸ் அப்படிதானே? எந்த ஊர்ல இருந்து வரீங்கய்யா?
அந்த
சரி, ஓகே. ஆடு பல்லு எப்படி என்ன ஆகுதுங்கய்யா?
4 பல்லு.
4 பல்லு. எத்தனை மாசம் செனையா இருக்குங்கய்யா?
2 மாதம் செனை.
2 மாசம் செனை. வரும்போது இப்படி ஆடு தான் வாங்கணும்னு வந்தீங்களோ?
ஆமா.
சரி, வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க?
வீட்டுல 3 ஆடு வச்சிருக்கோம்.
3 ஆடு. இதே மாதிரி ஆடு தான் வச்சிருக்கீங்களோ?
ஆமா.
சரி, எவ்வளவு விலை சொன்னாங்கய்யா?
அவங்க 9 ரூபா சொன்னாங்க.
9,000 சொன்னா எவ்வளவு ஃபைனலா முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
நாங்க 8 ரூபான்னு வாங்கணும்.
8 ரூபா வாங்கிட்டு போறீங்க. இதோட கொஞ்சம் பெரிய ஆடா வாங்கலாமே, சின்ன ஆடா வாங்கிருக்கீங்க?
ரொம்ப கிராக்கியா சொல்லுவாங்க.
ரொம்ப கிராக்கியா சொல்லாங்கண்ணே. பெரிய ஆடா வாங்கினா நல்லா லாபம் இருக்குமாயா?
கிராக்கியா சொல்லுவாங்க.
கிராக்கியா சொல்லலாம், விலை அதிகம். ஜம்முன்னு சூப்பர் கிடா. இது எட்டயபுரம் பொட்டு எப்படி என்ன யாது?
எட்டயபுரம் பொட்டு தான்.
எட்டயபுரம் பொட்டு தான். பல்லு எப்படி என்ன யாதுண்ணே?
4 பல்லுண்ணே.
4 பல்லு. எட்டயபுரம் கிராஸா ஒரிஜினல் ஆனா இது?
இல்ல, ஒரிஜினல்.
ஒரிஜினல். 4 பல்லு தான். ஆட்டுக்கு வாங்கிட்டு போலாம் அப்படிதானே?
ஆமா.
ஆட்டுக்கு என்ன வாங்கிட்டு போறீங்களா?
ஆமா, ஊர்ல வாங்கிட்டு வந்தோம்ண்ணே.
ஓ, ஊர்ல வாங்கிட்டு வந்தீங்க.
ஆமா.
விற்க கொண்டு வந்தீங்களோ?
விக்கல.
விக்கல.
ஆமா.
சரி, எவ்வளவு எதிர்பார்த்தீங்க?
ஏன்னா 13 ரூபான்னு வாங்கிட்டு வந்தோம்ண்ணே.
13 ரூபான்னு வாங்கினீங்க.
ஆமா.
ஒரு எவ்வளவு 15,000 போகணும்னு நினைச்சீங்க?
ஆமா, நினைச்சேன். இங்க ஃபுல்லா 11 ரூபாய்க்கு கேட்காங்க.
11 ரூபாய்க்கு கேட்க. விலை இல்லையா இன்னைக்கு சந்தை?
விலையே இல்லை இன்னைக்கு சந்தை.
என்ன காரணம் விலை இல்ல?
என்னன்னு தெரியல, விலையே கிடையாது.
விலையே இல்ல. குட்டி வரத்து அதிகமா இருக்கா இல்ல?
ஆமா, அன்னைக்கு கொஞ்சம் அதிகமா தானே.
அதிகமா தான் இருக்கு. எந்த ஊர் வியாபாரிங்க?
ராமாந்தூர்ண்ணே.
ராமானுஜ புதூர். சூப்பர் கிடா. நீங்க வாங்கிருக்கீங்களா கொண்டு வந்திருக்கீங்களா?
நான் கொண்டு வந்திருக்கேன்.
நீங்க கொண்டு வந்திருக்கீங்க. கிடா பத்தி சொல்லுங்க. கிடா பல்லு எப்படி என்ன யாது?
பல்லு அது வந்து 2 வயசுக்கு ஆயிட்டு.
2 வருஷம் ஆயிட்டு.
2 வயசு.
2 வயசுனா என்ன கணக்கு?
24 மாசம்.
24 மாசம் 2 வருஷம் ஆகுது.
ஆமா.
சரி ரைட்டு. உங்க குட்டி தானா?
ஏன் குட்டி?
இது வந்து சந்தையில வாங்கினால வீட்டுல ஆட்டுல பிறந்த குட்டி.
வீட்டுல பிறந்தது.
சரி ரைட்டு. சந்தையை கொண்டு வந்திருக்கீங்க, விற்கணும் கொண்டு வந்தில்ல?
ஆமா ஆமா.
விற்கணும். வியாபாரத்தை கொடுக்காம சந்தையை கொண்டு வந்தியே?
ஏன் வியாபாரிட்ட ஏன் கொடுக்கணும்?
யார்கிட்ட கொடுக்கணும்? நம்ம நேரடியா வித்துடலாம்.
வியாபாரி வந்து நல்லது இல்ல.
நல்லது இல்லைண்ணே,
நம்மள மாதிரி ஏழை எளியது வாங்கிட்டு போனா நல்லது.
நல்லது.
வீட்டுல வளர்ப்பாங்க.
வளர்ப்பாங்க, தண்ணி அடைப்பாங்க.
வியாபாரி வந்து தண்ணி அடைப்பாங்க.
அதனால நீங்க
அதை வாங்கிட்டு போ, நம்மள மாதிரி கஷ்டப்பட்டாலும் வாங்கிட்டு போனா அந்த குட்டிக்கு நஷ்டம் வரும்.
சரி சரி. அதான் இதை கொண்டு வந்தீங்களோ சந்தைக்கு? எவ்வளவு எவ்வளவு எதிர்பார்த்து கொண்டு வந்தீங்க இதை? எவ்வளவு எதிர்பார்த்து கொண்டு வந்தீங்க? எவ்வளவு எவ்வளவு கொடுக்கலான்னு?
நான் வந்து அதை 25,000க்கு மேல போகும்னு தான் கொண்டு வந்தேன்.
சரி ரைட்டு. இப்ப எவ்வளவுன்னு கொடுத்துருக்கீங்க?
இப்போ 15,500க்கு தான் போயிருக்கு. ஆமா ஆமா, கம்மியா தான் போயிருக்கு.
15,500 கம்மியா தான் போயிருக்குண்ணே. சரி ரைட்டு. நம்ம
நான் அதான் வீட்டுக்கு கொண்டு போகணும் தான் கார்ல ஏத்ததுக்கு கொண்டு வந்தேன்.
சரி.
இந்த தம்பி தான் எனக்கு தாங்காச்சு அப்படின்னு கேட்டான், அந்த அன்னைக்கு கொடுத்துருக்கேன் 15,500.
எவ்வளவுன்னு கொடுத்துருக்கியா வீட்டுக்கு? 15,500. சரி ரிட்டர்ன் நம்ம கொண்டு போக கூடாத அப்படின்னு கொண்டு
ஆமா. இல்ல கொண்டு போனா எங்க ஊர்ல வந்து வாங்கிக்கிடுவாங்க.
வாங்கிடுவாங்க.
நான் வீட்டுல வந்து கேட்டாங்க, நான் நம்ம ஊருக்குள்ள கிடந்தா நம்ம வீட்டுக்கு வரும்.
ம். ஓ, அதனாலதான் கொடுக்கல.
வளர்ப்பு குட்டி நம்ம வீட்டுக்கு.
காயெல்லாம் அடிக்கலையோ? காயெல்லாம் அடிக்கல, உடையெல்லாம் அடிக்கல.
உடை அடிக்கல. 2 வயசு தானே ஆகுது.
வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க நீங்க?
அது 10 25 ஆடு இருக்கு.
ஃபுல்லா இந்த மாதிரி கொடியாடு தான் வச்சிருக்கீங்களோ?
இது கிடாயி ரொம்ப இல்லை, ஆடு.
ஆடு நிறைய வச்சிருக்கீங்க. நமக்கு எந்த ஊரு?
வீரல பெருஞ்செல்வி.
ஓ, பெருஞ்சேரி. சரி ரைட் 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 ரைட்.
கோந்தாமரைக்கு கீழ் போறோம்.
உங்க தான் மாதிரி கிளிப்பரா இருக்கு.
ஆமா,
ஆடு வளர்த்தா நம்ம வந்து உங்களே மாதிரி பெண்கள் வந்து ஆடு வளர்த்தா லாபம் இருக்குமா இருக்காதா?
அது நம்ம கஷ்டப்படணும்ல ஐயா. சும்மா வீட்டுக்குள்ள கட்டி போட்டா, வீட்டுல கட்டி போட்டா குட்டி ஆகுமா?
காலைல எத்தனை மணிக்கு ஆடை ஊத்து? குட்டி ஆகாதுல. காலைல எத்தனை மணிக்கு அவுப்பிய?
குட்டி நான் வேலைக்கு போயிட்டு வந்து தான் வைப்பேன்.
எத்தனை மணிக்கு அவுப்பிய?
1 மணிக்கு வைப்பேன்.
அவுத்துட்டு எத்தனை மணிக்கு கொண்டு அடைப்பிய?
6 மணிக்கு.
6 மணி நேரம் மேய்ப்பியனே. கை தீவனம் என்ன தீவனம் கொடுப்பிய?
குட்டி தண்ணி வைக்கணும், கஞ்சி வைக்கணும், புல் வைக்கணும், குளம் வைக்கணும், தொழு வைக்கணும்.
ம் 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 ம்.
இப்படி சீட்டு போட்டு வச்சிருக்கு, வந்து பாருவாங்களேன்.
நீட்டா வச்சிருக்கேனே,
ஆமா, மாதிரி மழை பெஞ்சா அது நனைஞ்சா அது பொருள் ஆகுமா?
பொருள் ஆகாதுலானே.
வெயிலுக்குள்ள கிடந்தா வம்பா பெருமில்ல.
ம்.
எல்லாம் செடியா இருக்கு. வாங்க பார்க்க வித்து அதை செஞ்சு இதை செஞ்சு அந்த இடத்த வித்து இந்த இடத்த வித்து அதை பொண்டாட்டி இவ்வளவு காப்பாத்துறதுக்கு இவ்வளவு கஷ்டப்படுதோம்.
ஆனா நீ இவ்வளவு நீ கஷ்டப்படுத்திய.
ஒரு சாண் கும்பிக்கு இதுக்கு வந்து தியாகம்லாம் வயிறு.
நீங்க உங்களோட சொந்த உங்க குடும்பத்தை நீ அதான் நீங்க வந்து உங்க குடும்பத்தையும் இந்த ஆடை வச்சுதான் பாக்கிய.
அந்த குடும்பம் நான் தான் பார்க்கேன். அந்த ஆண்டவருக்கு தெரியும்.
அந்த ஆடை வச்சு ஆடை வச்சுதான் பாக்கிய.
அந்த ஆண்டவருக்கு ஒரு
ஆடை வச்சுதான் பாக்கிய.
ஆட்டை வித்து வேலைக்கும் போகும்ல.
வேலைக்கு போய் பாக்கியனே.
நான் வயக்காட்டு களை வெட்டுவேன், நடுவைக்கு போவேன், அறுக்க போவேன்.
ம் ம். ஆனா ஆடு வளர்ப்பு லாபம் இருக்கு.
லாபம் இல்லாம இருக்குமா ஐயா?
இருக்குமா?
உழைச்ச துட்டு எங்கேயா போவோம்?
உங்க பேர் என்ன பேரு? உங்க பேர் என்ன பேரு?
உழைச்ச துட்டு உரண்டியும் போகாது.
உங்க பேரு?
என் பேரு ஆறுமுத்து அம்மா.
ஆறுமுத்தம்மா.
ஆ,
சுத்தமான செங்குட்டி வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமாம்.
ஒரு இடத்துல கூட வெள்ளை கிடையாது.
இல்லை இல்லை,
எத்தனை மாசம் வச்சு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
விலை 6 ரூபா.
6 ரூபா. எவ்வளவு சொன்னாங்க?
ஆ, 6 ரூபா சொன்னாங்க, நாங்கள் 5 ரூபா.
எவ்வளவு சொன்னாங்க? எவ்வளவு முடிச்சிருக்கீங்க? 5 ரூபா முடிச்சு வாங்கிட்டு போறீங்க. என்ன பிளான்?